சொல்கிறேன் ஓகேங்களா? இப்போ வந்து இன்னைக்கு அல்பரா கெத் அந்த ஹோட்டல்லேருந்து தந்தூரி சிக்கனை நம்ம சாப்பிட போகிறோம். மழை காரணமாக இன்றைக்கி நம்ம சமைக்கலை, அதனால் இருந்தாலும் வீடியோ போடணும்ல. தந்தூரி சிக்கனை இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ண போகிறோம் நாங்கள் எல்லோரும். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். ஞாயிற்றுக்கிழமை முழு கோழி தந்தூரி, ஓகேவா? பார்க்கும்போதே எச்ச ஊரில் சாப்பிடலாமா? அப்படியே இது கடிக்கிட்டா முழு கோழிப்பா பக்கா பண்ண போகிறோம், புரியுதா? எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு எச்ச ஊருமே. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நகைச்சுவை சமையல் இன்னைக்கு ஒரு கை பண்ணிட வேண்டியதுதான். நம்ம செய்யத்தோடு இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான், இருந்தாலும் நம்ம உணர்வு வீடியோவில் டேஸ்ட் ஏற்றிக்கலாம், ஓகேவா? எங்கேயும் இல்லைங்க இந்த கடை, நம்ம நெமிலில் இருக்கிற அல்பரா கெத்து, அங்கே போனாவே இருக்கும். 400 ரூபாய் இது, ஓகேவா? Okay, thank you. ஏங்க தந்தூரி பக்கா இருக்குங்க, நீங்கள் தான் மிஸ் பண்ணுறீங்க. அடுத்த வாட்டி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பக்காவாக நாங்கள் வந்து வாத்துக்கறி செய்கிறோம். இன்றைக்கே செஞ்சுருக்கணும், மழை காரணமாக செய்ய முடியல. நீங்கள் வந்து கலந்துங்க, எங்கே இருந்தாலும் வாங்க, பக்கா இருங்க. வணக்கங்க, நான் உங்கள் திருமால. விவசாயன்றது சாதாரணமாக பண்ணுறது இல்லை, புரியுதா? விவசாயத்தை வந்து நம்ம எப்பவுமே காக்கணும். விவசாயம் வந்து எப்பவுமே நம்ம நல்லபடியாக காக்கணும். ஏன்னு கேளுங்களேன், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அதனால் விவசாயத்தை நம்ம கண் போல காக்கணும். கரெக்டான மருந்து, கரெக்டான நாற்று, கரெக்டான முறையில் நம்ம விவசாயம் பண்ணாவே நம்ம நல்லபடியாக இருக்கும். இது பாருங்க, நான் ஒரு 10 ஏக்கரா பயிர் வைக்கிறேன். எனக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எனக்கு குழந்தையிலேருந்தே ரொம்ப பிடிக்கும். என் தம்பி மகி அவளை என்னடா எப்பவுமே பயிர் வச்சுன்னு பயிர் வச்சு டிராக்டர் ஓட்டுங்கன்னே சொல்லுவான். இருந்தாலும் எனக்கு விவசாயம் தான் ரொம்ப பிடிக்கும். நான் 6வது படிக்கும் போதுலேருந்து விவசாயம் பண்ணுறேன். 10வது படிக்கும்போது எனக்கு பப்ளிக் பரீட்சை. எங்கள் வீட்டில் கடகா போடுவாங்க. எங்கள் தங்கச்சி என்ன கேட்குது, நீ கலகா பிடினீங்களேடா, எப்படா நீ பப்ளிக் பரீட்சையில் பாஸ் ஆகுன்னு கேட்குது. நான் கலகாலாம் பிடுங்கி பறிச்சுட்டு 11:30 மணி, நைட்டு 11:30 மணிக்கு தான் வந்து உட்காருனே. 11 நான் ஒரு கான்செப்ட், 11 மணிலேருந்து 12 மணிலேருந்து படிக்கணும். நான், மகி, என் ஃப்ரெண்ட்ஸ் குமரேசன், பரத்து, நாங்கள் எல்லாம் ஒரு செட்டு.
நானும் மகி பாஸ். 10வது படிக்கும்போது 10வது பப்ளிக் பரீட்சை எழுதுகிறோம், நானும் மகி பாஸ். ரிசல்ட் வருது. டீச்சர் கேட்குறாங்க, நீங்கள் ஸ்கூலுக்கே சரியாக வர மாட்டேன், ஆனால் எப்படா பார்த்து நம்மளால முடிஞ்ச கான்செப்ட். அதுமாரி தான் விவசாயத்தையும் நான் நல்லபடியாக பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணின்னு இருக்கிறேன். நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் விவசாயத்தை நான் நல்லபடியாக பண்ணுவேன். விவசாயத்தை காப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபார்மேட் விவசாயத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம விதை எப்படி விடுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். விதை வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம நாத்தாங்களை 2 நாளைக்கு முன்னாடியே ஓட்டிடணும். ஓட்டிட்டு நாத்தாங்களை வந்து அண்டை வெட்டிடணும். அண்டை வெட்டின பின்பு நீட்டாக விதை கடையில் போய்ட்டு விதை எடுக்கணும். விதை எடுத்துன்னு வந்து அன்றைக்கி நல்ல நேரம் பார்த்து தண்ணியில் போட்டுடணும். தண்ணியில் போட்டோடனே 2 நாள் நல்லபடியாக தண்ணியில் ஊறணும். ஓகேங்களா? அந்த 2 நாள் ஊறத்துக்குள்ளே நம்ம விதையை நாத்தாங்களை வந்து நான் பக்கா ரெடி பண்ணிடணும். விதை மரம்லாம் ஓட்டி தண்ணியை போட்டு தெளியை போட்டு பக்கா விட்டுனா 3வது நாள் காலையில் நம்ம அந்த விதையை தண்ணியில் விதைக்கணும். விதைச்சிட்டு உடனே நாற்று விட்டுடணும். அதுக்கு நல்லபடியாக அதை காப்பாற்றணும். நம்ம நாற்று வளர்கிற வெளியும் நாற்று விட்ட நாள்லேருந்து 30 நாள் இல்லை 28 நாள் அதுக்குள்ளேயே இருக்கிற அந்த நாற்று சேடைகள்லாம் நல்லபடியாக ஓட்டி 30வது நாள் அந்த நாற்றை பிடுங்கி நம்ம நல்லபடியாக நடுவு போடணும். போட்டோடனே நாற்று விட்டது 90 நாள் நம்ம அறுவடை செய்வோம். இதுதான் விவசாயம். விவசாயம் மட்டும்தான் உயிர் காக்கும். ஜாதி அரசியலோ கட்சி அரசியலோ அரசியலோ நம்ம உயிர் காக்காது. புரியுதுங்களா? உயிர் வாழணும்னா விவசாயம் கண்டிப்பாக வாழணும். இது எல்லாருமே கான்செப்ட் பண்ணி பண்ணுங்க. நான் வாழ வைக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாழ வைங்க விவசாயத்துக்கு. நன்றி. வணக்கம். உங்கள் திருமால். என் வீடு, என் சொந்தம் மொத்தம் இந்த செட்டு தான். இதனால தான் என் குடும்பமே வாழுது. ஓகேங்களா? மிஷின் விடுறேன், தண்ணி எங்கள் மோட்டரான போகலாம் வாங்க.
அது என்ன வண்டி வச்சுக்கிறது?
அதுதான் என் விவசாயம்.
ம்.
ஓகேங்களா? வாங்க. நாற்று விட்டு நடுவு போட்டாச்சு மொத்தம் ஃபுல்லாக. நடுவு போட்டோடனே நடுவு நட்டு ஒரு 5 நாள் கழிச்சு களைக்கொல்லி போடணும். அதான் களைக்கொல்லின்னா நடுவில் வந்து பில்லு மருந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, தெரியுதுங்களா? பில்லு மருந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடுறோம். அடுத்தது நாற்று விட்டு 5 நாள் கழிச்சு களைக்கொல்லி போடுறோம். 15வது நாள் நம்ம மருந்து போடணும். 20வது நாள் நம்ம களையை பிரிக்கணும். திருப்பி கை போட்டு பொம்பளைங்க விட்டு நம்ம களையை எடுக்கணும். ஓகேங்களா? கைனியில் நல்லா நெருப்பை தண்ணி வைக்கணும். ஒரு ஒரு விவசாயத்தையும் நம்ம பார்க்கணும். பூச்சி எதுனா வருதா இல்லை எதுனா பூச்சி உட்காருதான்னு நம்ம பார்த்துனே இருக்கணும். நடு நட்டுட்டா மட்டும் போதாது. நம்ம கைனிக்கு வந்து பார்க்காத பயிரும் கவனிக்காத புள்ளியும் நல்லபடியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பழமொழி. அதனால் நம்ம கைனி நல்லபடியாக எல்லா கைனியும் சுற்றணும். மிஷின் போயிருக்கு. மிஷினும் நம்மளுக்கு ஒரு பையன் தான். அந்த தண்ணி வரல நம்மளுக்கு எதுவுமே இல்லை. அந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? வாங்க எல்லாம் நம்ம மோட்டரான போகலாம்.
இதுதான் ஃபுல்லாக 10 ஏக்கரா நான் விவசாயம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு என்ன பண்ணுறாரு நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வரப்புல இருக்கிற பில்லுலாம் மாட்டுக்கு அறுத்து அந்த பில்லு எதுவும் மாட்டுக்கு போட்டு அது நல்லபடியாக பால் கறந்து அது ஒரு பால் ஒரு. அப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? இதுதாங்க நம்ம பம்ப் செட்டு. இதுவும் நம்மளுக்கு மெயின் காரணம். என்னடா விவசாயம் பண்ண நினைக்காதீங்க. ரோடு எங்கே இருக்குது, ஆறு எங்கே இருக்குது பாருங்க. அது வெளியே நான் பயிர் வைக்கணும். ஓகேங்களா? விவசாயம் பண்ணாதான் நம்மளாம் வாழ முடியும். ஓகேவா? பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, நீ சேத்துல கை வச்சதை நான் சோத்துல கை வைக்கிறேன். நைட்டு மகளும் குழந்தை புள்ள குட்டிலாம் விட்டு பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் விட்டுட்டு சேத்துல வந்து நான் காடு போடுறேன். ஏன்னு கேளுங்களேன், விவசாயம் வந்து எப்பவுமே வாழும். ஓகேங்களா? வாங்க, தண்ணி எந்த கை போகுதுன்னு பார்க்கலாம். தண்ணி போதுங்களா வேகமா? அங்கே ஒரு கிணறு இருக்கு. விவசாயத்தை பண்ணி நான் அந்த கிணத்துல நான் மீன் விட்டுருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் விவசாயம் மட்டும்தான் பார்க்க நினைக்கிறீங்க. என் செட்டாண்டா வாழை மரம், கொய்யா மரம், எலுமிச்சை மரம், பொங்க மரம், நுணா மரம், எல்லா மரமும் இருக்குது. அது போக இங்கே பனை மரம் இருக்குது பாருங்க. இந்த பனை மரம் காய்ச்ச உடனே பனை மரத்தில் இருக்கிற நுங்கு, அந்த பனங்காயை கீழே விழுந்த உடனே அந்த பனங்கிழங்கு, இங்கே வாழை மரம் எல்லாத்தையுமே நான் பார்த்துனே வரேன். ஓகேங்களா? இதனால் விவசாயத்தை நீங்கள் நல்லபடியாக காக்கணும் தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி. நம்ம தந்தூரி சாப்பிட்டு வரதுக்கோசரம் இங்கே வந்துருக்கு நினச்சிருக்கீங்களா? அதெல்லாம் கிடையாது. விவசாயத்தை காக்கிறதுக்கோசரம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் எடுத்து சொல்லின்னு இருக்கிறேன். சரிங்களா? விவசாயத்தை கண்டிப்பாக காப்போம். கை நீர் இருக்கிறவங்க தான் விவசாயம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மாடி விவசாயம் பண்ணலாம் தெரியுங்களா? அவரைக்காய் போடலாம், புடலங்காய் போடலாம், பீரக்கங்காய் போடலாம். அட எது ஒன்றா இப்போ நீங்கள் ஒரு தலையில் வைக்கிறீங்களே பூ, அதுவும் விவசாயம் பண்ணால் தான் வரும். சரிங்களா? விவசாயத்தை காங்க. ஓகேவா?
வீட்டுக்கு போயிட்டு வரட்டுங்களா? மழை அதிகமாக இருக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு வரலாம் நகைச்சுவை சமையல். ஓகேவா?